அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதாவது நோன்பு வைத்த நிலையில நமக்கு தலைவலி வந்துச்சு அப்படின்னாக்கா தைலம் தேய்க்கலாமா? அப்புறம் இந்த ஆஸ்துமா பேஷண்ட், பிரீத்திங் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்களாம் inhaler use பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான inhaler வந்து நம்ம யூஸ் பண்ணலாமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்குண்டான விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நம்மளோட சேனலை வாட்ச் பண்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும் இன்ஷா அல்லாஹ். இப்ப நம்மளுடைய சந்தேகத்துக்குண்டான விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, நோன்பு வச்ச நிலையில நமக்கு தலைவலி வருது அப்படிங்கும் போது நம்ம தைலத்தை வந்து நம்மளுடைய பாடி பார்ட்ஸ், அதாவது வெளியில தான் நம்ம ஸ்கின்ல தான் நம்ம அப்ளை பண்றோம். சோ அதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அப்போ வந்து நம்ம inhaler அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து வாய் மூலியமாக எடுக்கும் பொழுது நம்மளுடைய நோன்பு முறியுமான்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா நிச்சயமாக முறியாது. ஏன்னாக்கா அந்த inhaler அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு ஸ்ப்ரே டைப் தான். சோ நம்ம வந்து இப்ப நம்ம ஸ்ப்ரே பண்ணும் பொழுது இந்த மாய்ச்சர் என்ன பண்ணுதோ அப்படின்னாக்கா நான் டைரக்டா வந்து லங்ஸுக்கு போய் அதுல இருக்கக்கூடிய அந்த ஏர்வே பிளாக்ஸ் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணும் பொழுது அவங்களுக்கு வந்து ஈஸியா வந்து பிரீத் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு டிசீஸ் வந்து அவங்களுக்கு வந்து அந்த டைமிங்ல வந்து கொஞ்சம் கியூர் ஆகும். மற்றபடி நம்ம வந்து அந்த ஸ்ப்ரே அந்த inhaler மூலியமா நம்ம வந்து ஒரு சாலிடாவோ ஒரு லிக்விடான ஃபுட்டாவோ நம்ம வந்து உள்ள எடுத்துக்கல. அது இன்னும் சொல்ல போனாக்கா நம்மளுடைய ஃபுட்பால் வழியால நம்ம ஸ்டொமக்கு டைரக்டா அது போகல. அந்த ஸ்ப்ரேங்கிறது வந்து டைரக்டா நம்மளுடைய லங்ஸுக்கு மட்டும்தான் போகுது. ஸோ இந்த inhaler நம்ம யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு அது வந்து வயிற்றுக்குள்ள போயிட்டு அது நம்மளுடைய ஒரு சாலிடாவோ இல்ல ஒரு லிக்விட் ஃபுட்டாவோ போயிட்டு நம்மளுடைய பசியை வந்து அது தீர்க்காது. சோ நம்மளுடைய பசியை தீர்க்கல அப்படிங்கும் பொழுது அது நம்மளுடைய நேரடியா அந்த உணவு அந்த ஸ்ப்ரேங்கிறது வந்து நம்மளுடைய வயிற்றுக்குள்ள போகல அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக இது வந்து நம்மளுடைய நோன்பை வந்து முறிக்காது. சோ அதனால ஆஸ்துமா பேஷண்டோ இல்ல பிரீத்திங் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க inhaler use பண்றதுனால அவங்களுடைய நோன்பு நிச்சயமாக முறியாது. அவங்க தாராளமாக அதை அவங்க யூஸ் பண்ணலாம். அல்ஹம்துலில்லாஹ். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமா அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் நற்கூலியை வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.